Praise the Lord. Hallelujah. இயேசுவில் அன்பார்ந்த ஆயர் பெருமக்களே, அருட்தந்தையர்களே, அருட்சகோதரிகளே, அன்பு இறை மக்களே, திருப்பலிக்கு முன் சில குருக்களோடு நான் பேசிக் கொண்டிருந்தேன். அப்போது ஒரு சிலர் கேட்டார்கள், ஏதாவது ஜோக் சொல்வீங்களான்னு கேட்டாங்க. நான் சொன்னேன், நீங்கள் ஒரே ஒரு நிபந்தனை, சிரிப்பு வரலனாலும் சிரிக்கிறதா இருந்தால் நான் ஜோக் சொல்கிறேன் அப்படின்னு. அன்பார்ந்தவர்களே, ஒரு முறை ஒரு ஆயர், ஒரு பிஷப் முப்பது முப்பத்தைந்து ஆண்டுகளுக்கு முன்பு செல்ஃபோன்லாம் வர்றதுக்கு முன்னே ட்ரெயினில் போயிட்டு இருந்தாராம். ஃபுல் ட்ரெஸ்ஸு, அவர் கச்சை கட்டி தங்கத்தில் செயின் போட்டு தலையில் தொப்பி வச்சு எல்லாம் போயிட்டு இருந்தாராம். அப்போ டிடிஆர் டிக்கெட் பரிசோதனை செய்கிற வந்து எல்லாரோட டிக்கெட் கேட்டாராம். ஆயரிடம் வந்தப்போ டிக்கெட் காட்டுங்கன்னாராம். பிஷப் ரெண்டு பாக்கெட்லேயும் கை விட்டாராம், டிக்கெட் இல்லையா. மீண்டும் மீண்டும் கை விட்டு பார்க்குறாராம், டிக்கெட் வரலையா. அப்போ அந்த டிடிஆர் சொன்னாராம், உங்களை பார்த்தா பிஷப் மாதிரி இருக்கே, நீங்கள் பிஷப் தானே? ஆமாம், நான் பிஷப் தான். நீங்கள் கண்டிப்பாக டிக்கெட் வாங்கியிருப்பீங்க, டிக்கெட்டை காட்டணும்னு அவசியம் இல்லை அப்படின்னாராம். அப்போ அந்த பிஷப்பு வயசானவராம், அவர் சொன்னாராம், எனக்கு டிக்கெட் தேவை, ஏன்னா நான் எங்கே போகிறேன்னு எனக்கே தெரியாதுன்னாராம். டிக்கெட்டை பார்த்தா தான் தெரியும். அன்பார்ந்தவர்களே, ஆயர் சிங்கராயர் பத்தொன்பது ஆண்டுகள் பணி நிறைவோடு மன நிறைவோடு தனது பதவியை ராஜினாமா செய்தார். முற்றிலும் அறிந்தவராய், அறிவு கூர்மையோடு, சிந்தனை தெளிவோடு, ஜப ஜப உணர்வோடு தான் இந்த முடிவை எடுத்தார். ஏதோ திடீரென்று எடுத்த முடிவு அல்ல. ஏற்கனவே ஒரு சில ஆயர் என்னை போன்றவரிடம் அவருடைய முடிவை பற்றி ஏற்கனவே ஓரிரு ஆண்டுகள் முன்பே எங்களிடம் பேசியிருக்கிறார். அவர் அப்போது அவருக்கு என்ன வயது? அவருக்கு வயது அறுபத்தி எட்டுன்னு நினைக்கிறேன் அவர் ராஜினாமா செய்யும் போது. ஒரு முறை ஒரு ஆயர் எழுபத்தி நாலு வயது ஆகிவிட்டது. ஆயர்கள் எழுபத்தைந்து வயதிலே அவர்கள் ஓய்வெடுக்க வேண்டும் திருச்சபை சட்டப்படி. எழுபத்தி நாலாவது வயதில் திருத்தந்தைக்கு எச்சரிக்கை விடுக்க சொல்ல வேண்டும், நான் இன்னும் ஓராண்டில் எழுபத்தைந்து வயதை நான் நிறைவு செய்வேன் என்று முதலே எழுத வேண்டும் திருத்தந்தைக்கு. ஒரு ஆயர் இவ்வாறு எழுதினாராம், பரிசுத்த திருத்தந்தையே, அடுத்த வருடம் இந்த மாதத்தில் எழுபத்தைந்து வயது எனக்கு நிரம்பும். ஆனால் நான் நல்ல ஆரோக்கியமாக இருக்கிறேன், இன்னும் ஆறு ஏழு ஆண்டுகள் கூட நான் பணி செய்யலாம், அதையும் மனசில் வச்சுக்கோங்க அப்படின்னு எழுதினாராம். அன்பார்ந்தவர்களே, நமது ஆயர் பதவி மோகம் இல்லாதவர். ஆயர் சிங்கராயர் பதவி ஆசை இருந்திருந்தால் இறுதி வரை அவருக்கு உடல் நலம் மட்டும்தான் சரியில்லை, சிந்தனை தெளிவு எல்லாம் இருந்தது. உடல் நலம் காரணம்னா ஒரு சில அவருக்கு குறைபாடு இருந்தது. ஏன் என்னை விட அதிகமாக பணி செய்யக்கூடிய வரட்டுமே, நான் ஒதுங்கிக் கொள்கிறேன் என்று ஒதுங்கி கொண்டார். எனக்கு அவருடைய செயல் திருமுழுக்கு யோவானுடைய செயலை தான் நினைவுபடுத்துகிறது. திருமுழுக்கு யோவானுக்கு ஒரு பணி ஒப்படைக்கப்பட்டது. மெசியாவுடைய வருகைக்கு அவர் முன்னறிவு கொடுக்க வேண்டும், ஆயத்தம் செய்ய வேண்டும். அந்த பணி முடிந்தவுடன் அவர் ஒதுங்கி கொண்டார். அதே போலதான் நமது ஆயர் சிங்கராயர் பதவியை பிடித்து கொள்ள விரும்பவில்லை. பிலிப்பியருக்கு எழுதிய திருமுகம் பவுலடிகளார் சொல்லுகிறார் இரண்டாம் அதிகாரத்தில், இயேசு தனது பதவியை, தந்தையோடு இருந்த பதவியை அவர் பிடித்து கொள்ளவில்லை, மாறாக தன்னையே வெறுமையாக்கினார் என்ற வசனம்தான். வசனம் வெறுமையாக்கி மனிதராக பிறந்தார், அடிமை உருவம் பூண்டார். அந்த வசனம்தான் சிங்கராயர் ஆயரை நினைக்கும் போது எனக்கு நினைவு வருகிறது. அவர் பத்தொன்பது ஆண்டுகள் இந்த மறைமாவட்டத்தில் பணி செய்வதற்கு முன் தர்மபுரி மறைமாவட்டம் பிரியாத நேரத்திலே பல கிராமங்களில் பட்டி தொட்டிகளில் எல்லாம் பணி செய்திருக்கிறார். அவருக்கு அதிக பணி அனுபவம், மேய்ப்பு பணி அதி அனுபவம். அதே சமயம் முனைவர் பட்டம் படித்து ரோமாபுரியிலே பெரிய குருமடத்திலே கோயம்புத்தூரிலே பேராசிரியராகவும் பணி செய்திருக்கிறார். ஆகவே இந்த இரு மாபெரும் அனுபவங்களை கொண்டு, அதாவது அவர் அதிகமாக படித்து முனைவர் பட்டம் பெற்றது, பணித்தள அனுபவம், இதை இரண்டையும் ஆயர் பதவிக்கு கொண்டு வந்தார். அந்த நிலையிலே அவர் பணி மிகவும் சிறந்ததாக அமைந்தது. அதே சமயம் பவுலடிகளார் முதல் வாசகத்திலே நாம் கூறுகின்ற வசனத்தை நாம் மறந்துவிடக்கூடாது. அதாவது பவுலடிகளார் என்ன சொல்லுகிறார் என்றால், என்னுடைய மீட்பு இயேசு மேல் கொண்ட நம்பிக்கையால் தான், என்னுடைய நற்செயல்களால் அல்ல. இயேசு மேல் கொண்ட நம்பிக்கையினால்தான் நான் ஏற்புடையவன் ஆகிறேன். ஆகவே ஆயர் அவர்களுக்கு நன்கு தெரியும், அவர் செய்த நன்மைகளை குறித்து அவர் பெருமை பாராட்டவில்லை. எல்லா மகிமையும் கடவுளுக்கே. கடவுள் அவரில் செயல்பட்டார், இதுதான் உண்மை. அவருக்கும் அது தெரியும். அவரை கருவியாக இயேசு பயன்படுத்தினார். பொதுவாக ஆயர்கள் பதவியிலிருந்து விலகிய பிறகு ஓய்வு எடுத்துக் கொள்வார்கள். எனக்கு உடல்நிலை சரியில்லை, என்னை பார்த்துக்கிறதுக்கு மூணு ஆள் வேணும், நாலு ஆள் வேணும்னுலாம். ஆனால் ஓயாமல் அதற்கு பிறகும் உழைத்தார். மாதா தொலைக்காட்சியை உங்கள் வீடுகளில் பார்க்கிறீர்கள் என்றால், தொடர்ந்து பார்க்கிறீர்கள் என்றால், அதற்கு மூல காரணம் நமது ஆயர்தான். அத்தோடு பல அருட்தந்தைகளுக்கும் அருட்சகோதரிகளுக்கும் ஐந்து நாள் ஏழு நாள் தியானம் கொடுப்பது, எங்கெல்லாம் திருப்பலி நிறைவேற்ற அழைக்கப்படுகிறாரோ அங்கெல்லாம் சென்று திருப்பலி நிறைவேற்று மறையுரையாற்றுவது, தமிழகம் முழுவதும் அவர் பதவிதான் விலகிவிட்டார் என்று நமக்கு தெரியும். ஆனால் மிகவும் சுறுசுறுப்பாக, உடல் நலம் குறைவாக இருந்த போதும் சுறுசுறுப்பாக தான் இருக்கின்றார். அன்பார்ந்தவர்களே, நமக்கு தெரியும், ஆயர் சிங்கராயரிடம் எந்த ஒரு ஆடம்பரமும் இல்லை. அவருடைய செங்கோல், அவர் பிடிக்கின்ற செங்கோல் பணியின் கோலாக மாறுகிறது. ஆங்கிலத்தில் அழகாக சொல்லியிருக்கிறார்கள், A bishop's crozier is not a scepter of power, but a staff of service. The bishop's crozier is not a scepter of power, but a staff of service. இதற்கு ஏற்றபடி நமது ஆயர் வாழ்ந்திருக்கிறார். ஒரு ஆயருக்கு இருக்கின்ற ஒரு மாபெரும் சோதனை என்னவென்றால், அதிகாரத்தை அதிகாரம் அவர் பெற்றிருக்கிறார். கடவுள் தந்த அதிகாரம். ஆயர்களெல்லாம் திருத்தூதர்களுடைய வழித்தோன்றல்கள். ஆகவே திருத்தூதர்களுடைய வழியில் வருகிறவர்கள் அதிகாரம் பெறுகிறார்கள். திரு அவை அவர்கள் அதிகாரத்தை கொடுக்கிறது. ஆனால் இந்த அதிகாரம் அகங்காரமாக மாறிவிடக்கூடாது.
அதிகாரத்தை பயன்படுத்தி மற்றவர்களை அடக்கி ஆளக்கூடாது. அதை தான் பேதுரு தமது திருமுகத்திலே கூறுகிறார். அடக்கி ஆளாமல் மந்தைக்கு முன்மாதிரியாக இருக்கணும் ஒரு ஆயர் என்று கூறுகிறார். இந்த நற்செய்தி வாசகத்திலே இயேசு மறைநூல் அறிஞர் பரிசேயரை அவருடைய வெளிவேடத்திற்காக சாடுகிறார். அதே சமயம் ஒவ்வொரு ஆயரும் வேறு ஒரு சோதனை இருக்கிறது. அதாவது நிர்வாகத்திலும் அதே சமயம் நிறுவனங்களிலும் ஒரு விரைப்பான இறுக்கமான ஒரு நிலைப்பாடை எடுக்கக்கூடாது. இன்ஸ்டிடியூஷனல் ரிஜிடிட்டி என்று சொல்வார்கள். அதே சமயம் he must guard himself from clerical hypocrisy. நமது திருத்தந்தை, மறைந்த திருத்தந்தை பிரான்சிஸ் அடிக்கடி கிளரிக்கலிசம் என்ற வார்த்தையை பயன்படுத்தியிருக்கிறார். கிளரிக்கலிசத்தை அவர் பயங்கரமாக சாடியிருக்கிறார். கிளரிக்கலிசம் என்றால் குருக்களுடைய அதிகாரம், ஆதிக்கம். குருக்கள் உடைய வெளிவேடம் என்றால் என்ன? குருக்கள் மக்களுக்கு போதிப்பார்கள், ஆனால் சில சமயம் அவர்கள் விருப்பம் போல் நடப்பார்கள். That is called clerical hypocrisy. குருக்களுடைய வெளிவேடம். ஆகவே ஆயர் சிங்கராயர் இந்த இரண்டிலிருந்தும் தன்னை பாதுகாத்து கொண்டார். இறுதி வரை பாதுகாத்து கொண்டார், பாதுகாத்து கொண்டே இருக்கிறார். மேலும் எனக்கு பவுலடிகளாருடைய வார்த்தைகள் தான் நினைவு கூறுகிறன, நினைவுக்கு வருகின்றன. அவர் சொல்லுகிறார், The grace of God in me has not been in vain. கடவுளுடைய அருள் என்னில் வீணாகவில்லை. கடவுளுடைய அருள் என்னில் வீணாகவில்லை. அன்பார்ந்தவர்களே, மிகைப்படுத்தாமல் சொல்லலாம், ஆயர் சிங்கராயர் ஆயர்களுக்கெல்லாம் ஒரு முன்மாதிரியான வாழ்க்கை வாழ்ந்தார், வாழ்ந்து கொண்டே இருக்கிறார். அவரிடம் எந்த ஒரு ஆடம்பரமோ, கொச்சையாக சொல்கிறோமோ பந்தா என்று, அதெல்லாம் கிடையாது. பாருங்கள், இன்று கூட அவர் கச்சை கட்டவில்லை, திருப்பலியில் ஸ்கல் கேப் போடல. அவர் சாதாரண ஒரு குரு போலதான் காட்சி அளிப்பார். அன்பார்ந்தவர்களே, கடைசியாக நான் ஒரே ஒன்று வார்த்தை மட்டும் சொல்ல விரும்புகிறேன். ஆயர் சிங்கராயர் உடைய வாழ்க்கையினால், ஆயர் வாழ்க்கையினால் ஆயர்கள் உடைய மாண்பும் மேன்மையும் அதிகம் உயர்ந்துள்ளன. அவருடைய வாழ்க்கையினால் ஆயருடைய மாண்பும் மேன்மையும் இன்னும் மேலும் அதிகமாக உயர்ந்துள்ளன. நாம் அனைவரும் அவருடைய வாழ்க்கைக்காகவும் அவருடைய பணிக்காகவும் இறைவனுக்கு நன்றி செலுத்துவோம். தொடர்ந்து இன்னும் பல ஆண்டுகள் அவர் ஓய்வு பெற்றிருந்தாலும் பணி செய்ய இறைவனுக்கு இறைவன் அவருக்கு நல்ல உடல் ஆரோக்கியத்தை கொடுக்க வேண்டும் என்று ஜெபிப்போம். ஆமென்.